ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வந்து பிள்ளையாருக்கு கடலைப்பருப்பு சுண்டல் பண்ணுறது பார்க்க போகிறோம். அந்த வேக வச்ச தண்ணியை எடுத்து ரசம் பண்ண போகிறோம். ரெண்டும் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து தேங்காய் பால் கொழக்கட்டை லிங்க்கு, சக்கரை பொங்கல் லிங்க்லாம் கொடுத்துருக்கேன் நம்ம சேனலில், பாருங்கள். இப்போ நம்ம போய் சுண்டல் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கடுகு, மிளகா, கருவேப்பிலை போடலாம். நாலு மிளகா வத்தல் வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா, ஒரு தேங்காய் மூடி, கருவேப்பிலை மூணு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதோட மஞ்சள் போட்டிருக்கேன், உப்பும் போட்டிருக்கேன். தாளிக்கிறதுலேயே சேர்த்துட்டோம்னா கருவேப்பிலைலாம் தூக்கி போட மாட்டாங்க. அரைச்சி உடம்புக்கு அரைச்சதுனால உடம்புக்கு ஈஸியாக சேர்ந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் பண்ணியாச்சு. வேக வச்ச கடலைப்பருப்பு தண்ணியில் நம்ம ரசம் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். தக்காளி, கருவேப்பிலை, உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். புளி ஜலம் விடலாம். புளி தண்ணியில் தக்காளி வேகட்டும். அதுக்குரிய மஞ்சள் பொடி, ரசப்பொடி போட்டுடலாம். பிள்ளையாருக்கு சுண்டல் எடுத்து வச்சாச்சு. ரசம் நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிக்கும் போது நம்ம இந்த கடலைப்பருப்பு தண்ணியை விட்டுடலாம். இந்த கடலைப்பருப்பு தண்ணியோடு சேர்ந்து கொதிச்சு வரும்போது சீரகத்தை தாளித்து பற்றி எல்லாம் இது நொரைச்சி வரத்துக்குள்ளேயும் நம்ம நெய்யில் கடுகு சீரகம் தாளிச்சிக்கலாம். கடலைப்பருப்பு ஜல தண்ணி வந்து ரசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளித்து கொட்டிடலாம். கொத்தமல்லி போட்டு மிளகு சீரகம் போட்டு ஒரு கலக்கு கலக்கி அப்படியே வாசனை போகாம மூடி வச்சிடணும். அவ்வளோதான். கடலைப்பருப்பு தண்ணியில் பண்ண ரசம் ரெடி. ஸோ இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு சுண்டலும் அதை வேக வச்ச தண்ணியில் ரசமும் பார்த்துருக்கோம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் திரும்பவும் பிள்ளையார் சதுர்த்தி தின வாழ்த்துக்கள். Thank you.